அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை உறவுகளே, நண்பர்களே, உங்களை சிறப்பாக இந்த புதிய நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, இந்த நாள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் நாளாகவே அமைய போகிறது. ஏனென்றால் இந்த நாளை நமக்கு கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு என்ற நம்பிக்கையிலே முக மலர்ச்சியோடு மகிழ்வோடு இந்த நாளை தொடங்குவோம். அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவையானது நமக்கு கொடுக்கிற இன்றைய மன்னா மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து மற்றும் பத்திலிருந்து பதினான்கு முடிய பகுதிகள். இந்த பகுதியை நான் முழுமையாக படித்து நேற்றைய தினம் தியானித்ததிலே எனக்கு முக்கியமான கருத்துகள் ஏற்பட்டது. இந்த நற்செய்தியினுடைய மைய கருத்து என்று பார்க்கிற பொழுது, தாழ்ச்சியும் குழந்தை மனப்பான்மையும் இழந்தவரை தேடும் இயேசு. இதுதான் ஒரு மைய கருத்து. தாழ்ச்சியை இழந்தவர்களையும் குழந்தை மனப்பான்மையை இழந்தவர்களையும் தேடும் இயேசு என்ற ஒரு கருத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தாழ்ச்சி இருக்கிறதா சிந்திக்க வேண்டும். குழந்தை மனப்பான்மை என்பது இன்னைக்கு இல்லாம இருக்கிறது இல்லையா? அந்த குழந்தை மனம் என்பது வேறு, குழந்தைத்தனம் என்பது வேறு. இன்னைக்கு எல்லாமே ஒரு சில நேரங்களில குழந்தைத்தனமா இருப்பாங்க. எவ்வளவு பெருசா நாற்பது வயசு ஆனாலும் சரி, அறுபது வயசு ஆனாலும் சரி, குழந்தைத்தனமா சில நேரங்களில் பேசுவோம் இல்லையா? அது இல்லை. அதை தாண்டி குழந்தை மனம் என்பது குழந்தை பருவத்துல தான் இருக்கும். ஒரு அஞ்சு வயசுல பத்து வயசு வரைக்கும் கூட அந்த குழந்தை மனநிலை இருக்கும். அந்த குழந்தை மனநிலை எப்படி இருக்கும்? யதார்த்தமா இருக்கும், உண்மையை தான் பேசும், ஆஹ் நினைச்சதையெல்லாம் எந்த நேரத்துல என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடும், எதையும் உள் வைத்து கொள்ளாது, பழி வாங்காது, சூழ்ச்சி செய்யாது. இது எல்லாமே குழந்தை மனம் யதார்த்தமாவே தான் இருக்கும். அழுவுனாக்கா அழுவும், சிரிக்கணும்னாக்கா சிரிக்கும், பேசுனா பேசும், மற்றவங்களை அடிக்கணும்னா அடிக்கும், அரை அரவணைக்கணும்னா அரவணைக்கும். இது எல்லாமே குழந்தை மனம். இந்த மனங்கள் நம்ம வளர வளர குறைந்து விடுகிறது. அது எல்லாமே நம்ம வளரும்போது என்ன சொல்றோம்? ஐயோ என்ன குழந்தை மாதிரி இருக்குது. அந்த மனப்பான்மை தேவை. நம்ம சாகும் வரை அந்த குழந்தை மனப்பான்மை தான் இயேசு விரும்புகிறார். அதைத்தான் அந்த நற்செய்தியில் அழகாக சொல்லுகிறார். என என்னுடைய வாழ்க்கையிலே நான் நிரந்தரமான அந்த விண்ணரசை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றால், விண்ணரசுக்கு யார் உயர்ந்தவர்கள் என்றால் குழந்தை மனம் உடையவர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த கருத்தை சொல்லிவிட்டு இயேசு அழகாக சொல்லுகிறார், சமுதாயத்திலே யார் உயர்ந்தவராக இருக்கிறார்கள் என்றால் இந்த குழந்தை பருவத்தில் உள்ள மக்கள், குழந்தை மனப்பான்மையில் உள்ளவர்களைத்தான் உயர்ந்தவர் என்று இயேசு கூட சொல்லுகிறார். நற்செய்தியில இன்னொரு அழகான ஒரு சின்ன குட்டி உவமை கூட சொல்லுகிறார். பாருங்க, எந்த அளவுக்கு கடவுளுடைய இரக்கம் இருக்குதுன்னு பாருங்க. ஒரு நூறு ஆடு வைத்திருக்கிறாரு. அந்த நூறு ஆட்டுல ஒரு ஆடு காணாம போயிடுச்சு. அப்ப தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டையும் விட்டுட்டு ஒரு ஆட்டை தேடி போறாரு. அந்த ஒரு ஆடு கண்டுபிடிக்கும் பொழுது அவருக்கு இருக்கிற மகிழ்ச்சி அந்த தொண்ணூத்தி ஒன்பது வச்சு நினைக்க மாட்டாரு. அந்த ஒரு ஆடு தொலைஞ்சு போச்சே, நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்கிட்ட வந்துருச்சே அப்படின்னு மகிழ்ச்சி அடைவார். அதுதான் இயேசுவினுடைய நிலை என்று இயேசு அழகாகவே இந்த பகுதியிலே நினைவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தியை நான் படித்து தியானித்ததிலே கிடைத்த மூன்று முக்கியமான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நற்செய்தியினுடைய முதல் கருத்து, விண்ணக வாழ்வுக்கு சிறந்த வழி குழந்தை மனநிலை. ஆம் பிரியமானவர்களே, நம்ம விண்ணகத்தை அடையணும் அப்படின்னு சொன்னா இயேசு என்ன சொல்றாரு? குழந்தை மனப்பான்மையை கற்றுக்கொள்ளுங்கள், குழந்தை மனப்பான்மை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடியுங்கள் என்று தெளிவாகவே இயேசு சொல்லுகிறார். விண்ணரசு இவர்களுக்குத்தான் உரியது, அந்த மனநிலை தேவை. நம்ம பெருசா ஆக ஆக, வளர வளர, நிறைய படிக்க படிக்க அந்த குழந்தை மனப்பான்மை குறைகிறது, குழந்தைத்தனம் மிகுதியாகிறது. பிறரை ஏமாற்றுவது, பிறரை அநியாயமாக பழி வாங்குவது, சுயநலத்தோடு வாழ்வது, நான் மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற நிலையில் இருப்பது, இப்படி பல்வேறு தேவையில்லாத சிந்தனைகளை எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருப்பது, ஆன்மீகத்தில் இல்லாமல் இருப்பது, இப்படி பல்வேறு சூழ்ச்சிகள் செய்வது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது என்றால் அந்த குழந்தை மனப்பான்மை இல்லை. என்னால் அந்த குழந்தை மனப்பான்மையோடு இருந்தால் விண்ணகத்தையும் நான் உரிமையாக்கிக் கொள்ளுவேன் என்று இயேசு அழகாகவே விளக்குகிறார். இரண்டாவதாக இந்த நற்செய்தியின் பகுதியில் நான் நினைத்த கருத்து, தியானித்த கருத்து, குழந்தைகளுக்கு மதிப்பு கொடுங்கள். குழந்தைகளா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், அவங்க ஒதுக்கிவிடு, அவங்க தொல்லிப்போ தொல்லிப்போ. அப்ப இயேசு கிட்ட குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க. சீடர்கள்லாம் சொல்றாங்க, இயேசு இவங்கெல்லாம் பார்க்க மாட்டார், குழந்தையா கூட்டிட்டு வரீங்க, அவங்கள ஓரமா அனுப்புங்க, பெரியவங்க வரட்டும், பெரியவங்க வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு சொல்றாரு, குழந்தைகளுக்கு இடம் கொடுங்க, அவர்களை தடுக்காதீங்க, அவங்களுக்கு முன்னாடி கொண்டு வாங்க, அவர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவங்க கிட்ட தான் நல்ல பண்பு இருக்குது, அவர்களை பார்த்து தான் நான் உங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்ல போகிறேன், அவர்களை பார்த்து நீங்கள் விண்ணகத்தை அடைய வேண்டும் என்று சொல்லி குழந்தைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும் இயேசு, குழந்தைகளை உயர்த்துகிற இயேசு. நாம் குழந்தைகளை மட்டம் தட்டுகிறோமா? அவர்கள் கேள்வி கேட்டால் அவர்களை எதுவும் பேச விடாமல் செய்கிறோமா? அவர்கள் வளர்ச்சியை நாம் பெரிய தடையாக இருக்கிறோம். எது செஞ்சாலும் இது உனக்கு தெரியாது, அமைதியா போ, இது நீ பேசாத, பெரியவங்க பேசும்போது நீ பேசாத, இந்த ஓரமா தள்ளிப்போ, உனக்கு என்ன தெரியும், பெரியவங்க பேசும்போது நீ பக்கத்துல நிக்கிற, இப்படியெல்லாம் குழந்தைகளை நம்ம மிரட்டி மிரட்டி அவர்களை இடம் கொடுக்காமலேயே நம்ம அவர்களை அமுக்கி வச்சிருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட மனிதருக்கு இயேசு சொல்றாரு, இல்ல இல்ல, அவங்க தடுக்காதீங்க, அவங்க விடுங்க, அவர்களுக்குத்தான் உண்மையாக வாழ்கிறார்கள் என்று இயேசு நினைவுபடுத்துகிறார், அவர்களை உயர்த்த சொல்லுகிறார். குழந்தைகளை உயர்த்துவது நமது பொறுப்பு என்ற ஒரு கடமையை கூட நமக்கு கொடுத்து தான் சென்றிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இப்படி என்னுடைய வாழ்க்கையிலே நான் குழந்தைகளை முன்னிலைப்படுத்த முன் வருகிறேனா என்று சிந்திக்க வேண்டும். இறுதியாக இந்த நற்செய்தியிலே இழந்ததை தேடும் இயேசுவின் அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இழந்த ஒன்றை இயேசு அப்படியே விட்டல. நூறு ஆடு அது ஒண்ணு தானே போச்சு, போன போது தொண்ணூத்தி ஒன்பது இருக்குதே, அது போதா எனக்கு, ஒண்ணு பத்தி ஏன் நான் கவலைப்படணும்னு சொல்லிட்டு இயேசு விட்டல. அந்த இழந்த ஒன்றை தேடுகிறார். அதுதான் அவருடைய அன்பு. ஒருத்தர் கூட இயேசுவினுடைய அன்பை சுவைக்காமல் போய்விடக்கூடாது. ஒருவர் கூட இயேசுவினுடைய மீட்பை அடையாமல் வெளியே சென்று விடக்கூடாது என்று இயேசு விரும்புகிறார். பாருங்க, அதுதான் இயேசுவின் மனநிலை. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை நாம இயேசு விட்டு விலகி சென்றிருந்தா, ஒருவேளை நம்ம பாவத்தின் மூலமாக கடவுள்கிட்டே நம்ம திரும்பி பார்க்காம இருந்தோம்னா, நம்மளை தேடி வர்றார், நம்மளை மீட்கணும்னு தான் அவர் ஏங்கிட்டு இருக்கிறார். மற்ற எல்லாமே கோயிலுக்கு போறவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, உண்மையா இருக்கிறவங்க விட்டுடுவாரு. ஆனா இந்த பாவிகளை தேடித்தான் இயேசு வர்றார். அதனால தான் இன்னைக்கு அன்னை மரியாளால காட்சி கொடுக்குற இடத்துலலாம் சொல்றாங்க, இந்த உலகத்திலே பாவிகள் மனம் திரும்ப வேண்டும், அதற்காக ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால் கடவுள் அனுப்பி இருக்கிறார். அன்னை மரியாதை அனுப்பி இதை சொல்ல சொல்லியிருக்கிறார். அப்படின்னா யாருமே அவரை விட்டு விலகி சென்று விடக்கூடாது. அப்படி விலகி சென்றவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பதே இயேசுடைய அன்பாக இரக்கமாக இருக்கிறது என்று இந்த நற்செய்தியிலே தெளிவாகவே இயேசு முன்வைக்கிறார். அன்புக்குரியவர்களே, இது இந்த நற்செய்தி நமக்கு ஒரு நல்ல ஒரு பண்புகளை கற்றுக் கொடுக்கிறது. குழந்தை மனப்பான்மையோடு வாழ வேண்டும், குழந்தைகளை நாம் முன்னிலைப்படுத்தி அவர்களை உயர்த்த வேண்டும். இறைவனுடைய அன்பு ஈவன் ஒருத்தர் கூட குறைந்து விடக்கூடாது, அவர் இழந்தவர்களையும் நாம் மீட்டு வர வேண்டும் என்று ஒரு அன்பு இயேசுனுடைய அன்பாக இருக்கிறது என்று தெளிவாகவே இந்த நாளினுடைய நற்செய்தி நமக்கு நல்ல கருத்துக்களை முன்வைக்கிறது. இந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி இன்னும் இன்று என்னால் நல்ல மனிதர்களாக வாழ முடியுமா என்று சிந்திப்போம். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். அன்பு தெய்வமே, இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் பாதம் ஒப்பு கொடுக்கிறேன். அன்பு தெய்வமே, அவருடைய கண்ணீரை துடைத்திரளும், நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தலும், மனதில் இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகளை நீக்கி நிம்மதியோடு அமைதியோடு வாழ அவர்களுக்கு மனமார்ந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சியை கொடு ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது பிள்ளைகளை நீர் அபரிவிதமாக ஆசீர்வதித்து அவர்களை வழி நடத்துவீராக. அன்பு தெய்வமே, உம்முடைய பிள்ளைகள் என்ன பணிகள் செய்தாலும் எதை நினைத்தாலும் அதை நிறைவாக பெற்று மகிழ்ந்திருக்க நீர் கிருபை செய்வீராக. இதோ இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள், சிறப்பாக கணவன் மனைவி பிள்ளைகள் உறவினர்கள் நண்பர்கள் தாய் தந்தை அனைவரையுமே ஆசீர்வதியும். நல்ல உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தருளும். அவர்கள் நினைக்கிற காரியங்கள் எடுக்கிற முயற்சியில் உமது துணை இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் எங்கு சென்றாலும் தூய பரிசுத்த ஆவியானவர் பாதுகாப்பாக இருந்து அவர்களை வழிநடத்த நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும், தாங்கிக் கொள்ளும், அவர்களுக்காக என்றுமே துணை இரும் இயேசுவே. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.